டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ரெட் லேன்ஸ் பேலர் தாங்க ஒரு விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ரெட் லேன்ஸ் பேலர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு பேலருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் பேலருங்க இந்த பேலருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க பேலர் இருக்கிற இடம் விழுப்புரத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க ரெட்லேண்ட்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் பேலர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்ற உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பீஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே